மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆனி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இந்த தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறது ஒரு யோகமான ஒரு அமைப்பு தானா அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்தளவுக்கு யோகமான அமைப்புகள் இல்லை அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் மட்டும் ஜென்மத்திலேயோ வாக்குஸ்தானத்திலேயோ அல்லது விரயஸ்தானத்திலேயோ இருக்கும் காலகட்டம் தான் ஏழரை சனி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமைகின்றதுங்க. அப்போ க இந்த கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில் கடந்த மூணு வருட காலங்களாகவே இந்த சனியின் பாதிப்புகளில் இன்னும் கொஞ்சம் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறதா தான் ஒரு அர்த்தம். அப்போ கடந்த மூணு வருட காலமே உங்களுக்கு சொல்ல நினச்சி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து லாக் பண்ணுற மாதிரியான ஒரு விதிகள், முக்கியமாக நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு அமைப்புகள், பொருளாதார ரீதியான சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள், அதேபோல் கணவன் மனைவிகளில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு எந்த விதத்திலையும் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி செய்ய முடியாத ஒரு அமைப்புகள், எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டை போடுற மாதிரி இருக்குங்க. என்னங்க என்ன காரணம்? நான் நலமாக தானே இருந்துட்டுருக்கேன், நல்லா தானே சிந்திக்கிறோம், நல்லா தானே செயல்படுறோம், ஆனால் எடுக்கக்கூடிய முயற்சிகளே தோல்வி அடையுதுனாக்கா இதுக்கு காரகத்துவம் நவ கிரகங்களின் சனி பகவான் உங்களுடைய குடும்பத்தில் வந்த ஒரே ஒரு காரணத்தினால உங்கள் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. உங்களோட மதிப்பு, மரியாதை, கௌரவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ நான் எது எப்படி சார் தன்னை தற்காத்து கொள்வது, என்ன விதத்தில் நான் தற்காத்து கொள்வது அப்படின்னாக்கா, எனக்கு தெரிஞ்ச அளவு முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போய்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. எதுக்கும் நீங்கள் ஆசைப்படாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். எதையும் நீதி நேர்மைன்ற மாதிரி நீங்கள் பேசக்கூடாது. இந்த நீதி நேர்மை பேசுறதுக்கு தெய்வம் இருக்குது அப்படின்ற மாதிரி விட்டுடுங்க. தப்பு செய்திருந்தவன் தண்டனை அனுபவிப்பான், அந்த கிரகங்கள் பார்த்துக்கொண்ட மாதிரி விட்டணும். நீங்கள் எந்த விதத்திலும் சட்டத்துக்கு புறமான வேலைகளை செய்யாமல் இருந்தால் போதுமானதுங்க. எவ்வளோ நாளைக்கு என்ன இருக்கணும்? இன்னும் ஒரு மூன்று வருட காலம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு காலகட்டம் வரலுமே எனக்கு தெரிஞ்சளவு நீங்கள் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போறீங்கன்ற விதிங்க. இந்த நேர காலகட்டத்தில் தான் ஏதாவது தொழில் சும்மா என்னால் சும்மா உட்காந்துருக்க முடியாது சார், ஒரு தொழில் தொடங்கி தான் தீரணும், உத்தியோகம் பார்த்து தான் தீரணும், பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது பெரிய லெவலில் இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாதுங்க. அதே வேளை நம்ம சேர்த்து வச்ச சொத்து சுகங்களை இந்த நேர காலகட்டத்தில் யார்கிட்டயோ கொடுத்துட்டு பணங்காசுகள் கொடுத்துட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தால் இழப்புகளை சந்திக்கும். யார்ட்டையும் பணங்காசுகள் கொடுக்காதீங்க. நீங்களும் அதிகமான பணங்காசுகளை கடன் வாங்காமல் இருக்கிறதா விசேஷத்தை கொடுக்கும். பெரிய லெவலில் கடன் வாங்கிட்டா அதனால் அவச்சொற்கள், அவமானங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் கவனமாக வேலை செய்யுங்க. யாரையும் நீங்கள் நம்பாதீங்க.
உங்களை நல்லவர் போலவே பேசி பின்னாடி உங்களை வந்து இப்போ பிரச்சனைக்கு உள்ளாக்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இந்த நேரத்தில் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கலான்ற எண்ணத்தை மறந்துடுங்க. இன்னொரு மூன்று வருட காலத்துக்கு பிறகு செய்ய தொடங்குங்க. சொந்த பந்தத்தில் அதிகமாக நெருக்கமாக பழகாதீங்க. கொஞ்சம் விட்டு விலகி நின்று பழகி பாருங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப நெருக்கமாக இருந்தால் அவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவுகள் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த சனி பகவான் தாக்கத்திலேருந்து கொஞ்சம் மீ மீண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லையா சார் அப்படின்னு சார் கேட்கக்கூடிய நபர்களுக்கு நான் தெளிவாக சொல்லக்கூடிய விளக்கங்கள் என்னன்னாக்கா, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார விநாயகர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகிறதுக்கான ஒரு காலகட்டங்களாக உருவாகுதுன்றீங்க. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதும் விநாயகர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அதே போல் சனிக்கிழமை தோறும் காக்கைக்கு உணவளிப்பது, உங்கள் வீட்டு மொட்டை மாடி இருக்குது அப்படின்னாக்கா அந்த கா பறவைகளுக்கு த ஒன்று நவதானியங்கள் வாங்கி பறவைகளுக்கு வைங்க. ஒரு ப ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருங்க, அகலமான பாத்திரத்தை தண்ணியை வச்சுட்டு அந்த பறவைகள் குளிச்சுட்டு போதுனாக்கா உங்களோட முன்ஜென்ம கர்மாவின் பாவங்கள் கொஞ்சம் நீங்கும். அதன் மூலியமாக பிரச்சனைகள் வந்து மீண்டு வரதுக்கான வாய்ப்பு உண்டுன்றீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகிலுள்ள ஜோதிடரை கொண்டு போய் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். நான் எதை மாதிரி இருக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்ற தெளிவான ஒரு விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் நிகழ்வுகள் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கனால வார்த்தையின் வார்த்தைகளை க கவனமாக நீங்கள் உபயோகப்படுத்தணும். வார்த்தை விஷயத்தில் கோவப்பட்டுட்டீங்கன்னா அதனால் என்னையும் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால பண வருவாய்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகரிக்க கால அதிகரித்துக்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் பல வழியிலிருந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பணம் வர்றதை கொஞ்சம் சேமிக்க பழகிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் ஐந்தாம் இடத்துல குரு சூரியன் புதன் இணைவு இருக்கனால ஆத்மகாரகனான சூரியனும் குரு பகவானும் இணைந்து புத்திரகாரகனான குரு பகவானும் இணைந்து இருக்கனால உங்களுக்கு குழந்தை பேருக்காக காத்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது குழந்தை பெற்றெடுத்திருக்கீங்கனாக்கா அந்த குழந்தையினால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திகாரகனான புதன் பகவான் அந்த இடத்துல இருக்கனால படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் படிப்பில் உயர்ந்த ஒரு இடத்தை என்ன எட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கீங்க. அதேபோல் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு இருக்கனால முக்கியமாக இந்த நேரத்தில் ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு இருக்கிறது விசேஷமான அமைப்புகள் கிடையாது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவுகள் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிங்க. வாய்ப்பு கிடைச்சா வீட்டை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் வேலை வாய்ப்புக்காக இருந்தீங்கன்னாக்கா இந்த கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு இருக்கிறத கண்கொள்ள பார்க்க முடியும். இந்த மாத காலகட்டத்தில் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருக்கனால வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். ராகு லக்னத்தில் இருக்கனால உங்களை என்ன கிளர்ச்சிகள் தூண்டி விடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களால் முடியும் முடியுன்ற மாதிரி தூண்டி விட்டுருவாங்க யாரும். தூண்டி விட்டுட்டு அகலக்கால் வச்சுட்டு கஷ்டப்படாதீங்க. அதனால் சிந்தித்து செயல்படுங்க. உங்களுக்குன்ற ஒரு ஆலோசனை தக்க நபர்களை வச்சுக்கோங்க. கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டையும் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் ஒரு ஆலோசனை கேட்டுட்டு செயல்பட்டீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் எந்த விதத்தையும் குற்றங்கள் குறைகள் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியும். தொழில் எந்த விதத்திலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கொஞ்சம் தொழில் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து பாருங்கள். வீடு மனை வாசல் வண்டி வாகனங்கள் இந்த நேரத்தில் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வீடு மனை வாசல் கட்ட தொடங்கிடுங்க. இந்த விரயங்கள் எல்லாமே அதில் போயிடும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் இன்னும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருக்க தான் செய்யும், உடல் பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். மருத்துவத்தை கொஞ்சம் நாடி தான் தீரணும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால திருமணத்துக்கான வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்குகள் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது முக்கியமாக குடும்பத்தில் இருந்து தான் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு வரதுக்கு நல்லாயிருக்கும். பொருளாதார வளர்ச்சியில் கொஞ்சம் பின்தங்கிய நிலைமையில தான் இருந்துட்டு இருப்பீங்க. இருக்கிறது போதும் அப்படின்ற மாதிரி இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கிங்கன்னா எதிர்கால வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். கொஞ்சம் நான் லக்ஸுரியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டால் மிகப்பெரிய கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.